Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம தஞ்சாவூரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது தஞ்சை பெரிய கோயில் தாங்க. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது, ஆயிரம் வருஷங்களுக்கு மேல் பழமையானது. இன்னைக்கு இந்த கோயிலை சுத்தி பார்த்துக்கிட்டே சில தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மராட்டிய கேட்டுங்க. இதுக்கு மேல இருக்கிறது கோபுரம், முதல் கோபுரம். இந்த முதல் கோபுரத்தை நம்ம அடையணும் அப்படின்னா முதல்ல இந்த மராட்டிய கேட்டை கடந்து போய் தான் நம்ம பின்னாடி இருக்கிற அந்த முதல் கோபுரத்தை அடைய முடியும். இந்த முதல் கோபுரத்துக்கு பேரு கேரளா அந்தக கோபுரம்னு சொல்றாங்க. இது ஒரு மன்னர் கூட போரிட்டு வெற்றி பெற்றதுனால அதனோட நினைவு சின்னமா இந்த கேரளா அந்தக கோபுரத்தை ராஜராஜ சோழன் காட்டியிருக்கிறாரு. உலக பாரம்பரியம் பெற்றதுன்னு யுனெஸ்கோ அங்கீகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த கோவிலுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த கோவில் ஆயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி ஒன்பதுல கட்டி முடிச்சிருக்கிறாங்க. முழுமையா ஆறு வருஷம் கட்டியிருக்கிறாங்க. இங்க ஒரு பெரிய நந்தி வச்சிருக்கிறாங்கங்க. இந்த நந்தி ஒரே பாறையால செதுக்கப்பட்டது. தஞ்சை பெருவுடையார், brahgadieeswarer அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்களால தஞ்சை பெரிய கோயில் சொல்லப்படுதுங்க. இந்த கோயில்ல நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. முதல் முறையா கல்வெட்டுக்களை ஆவணப்படுத்தியது தஞ்சை பெரிய கோயில் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல்வெட்டுக்கள்ல நான் கட்டியது அப்படின்னு ராஜராஜ சோழன் எங்கேயுமே சொன்னது இல்லைங்க. நாம் கட்டியது அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோட சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து கோபுரம் அப்படின்னு நம்ம இப்போ சொல்லுவோம். ஆனா அந்த காலத்துல அவங்க விமானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோபுரத்துடைய நிழல் வந்து எந்த பக்கமா நின்னு பார்த்தாலும் இதனுடைய நிழல் தரையில விழுகவே விழுகாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க இதனுடைய கட்டுமானத்தை பத்தி. இதுல பாருங்க எவ்வளவு வந்து சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. சிமெண்டே கண்டுபிடிக்காத காலத்துல முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்களை கருப்பட்டி, வெல்லம், முட்டை, வெள்ளைக்கரு, இந்த மாதிரி கரும்பு சாறு, இந்த மாதிரி சில பொருட்களை பயன்படுத்தி இவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரிஜினல் கலருங்க, பெயிண்டிங்கே பண்ணவே இல்லை. இது முழுக்க முழுக்க அதனோட இயற்கையான கலர் தான். இன்னைக்கு கோபுரம்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தின் உயரம் மொத்தம் இருநூத்தி பதினாறு அடிங்க. இதுக்கு மேல அவங்க வச்சிருக்கிற அந்த கல்லினுடைய எடை மட்டும் மொத்தம் எண்பத்தி ஒரு டன். ஒரே பாறையால செதுக்கப்பட்டது. ஒரே பாறையால செதுக்கப்பட்ட அவ்வளோ எடையுடைய ஒரு கல்லை எப்படி அவங்க அவ்வளோ மேலே எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு யோசிச்சு கூட பார்க்க முடியல. இங்க நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குதுங்க. முதல் முதலா கல்வெட்டுக்களை ஆவணப்படுத்தியது நம்ம தஞ்சை பெரிய கோயில் தான். முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துக்களாலேயே எழுதி இருக்குது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தமிழ் இல் அப்படின்னு எழுதணும்னா அதுக்கு மேல புள்ளி இருக்காதுங்க, நெடில் எழுத்துக்கள் இருக்காது. இந்த தமிழ்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம படிச்சு புரிஞ்சுக்கணும். இதுல வந்து நிறைய கோயில் கட்டும் போது யார் யார் என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு அக்காங்கள் கொடுத்தது, நம் நாட்டு பெண்டிர்கள் கொடுத்தது அப்படிங்கிற அந்த இத எழுத்துக்கள் எல்லாம் இதுல நம்ம பார்க்க முடியும்.
இந்த கோவிலை கட்டுனது Raja Raja solan அப்படின்னு சொல்லி அவருடைய பெயரை நேரடியா சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவருடைய மெய்கீர்த்தி பெயர்னால சொல்லியிருப்பாங்க. மெய்கீர்த்தி பெயர்னா இப்ப புரட்சி கலைஞர், இளைய தளபதி, இப்படி ஒரு நபரை வந்து நம்ம சொல்றோம்ல, இப்படி ஒரு பெயர்னால அதுதான் மெய்கீர்த்தி பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய தகவல்களை நம்ம நம்ம சேனல்ல பார்க்கலாம்.